அன்பர்களே, பாரதத்தில் மக்களவைத் தேர்தல் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்து 2 நாட்களில் ஆறாம் கட்ட வாக்குப்பதிவும் நடக்க உள்ளது. அடுத்து ஒரு கட்ட தேர்தல் முடிந்தால் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை. தமிழகத்தில் தேர்தல் முடிந்த பின் பரபரப்பு குறைவாக இருந்தது. இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை நெருங்கி வருவதால் மீண்டும் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. இந்த முறை BJP தனிப்பெரும்பான்மை பெறாது, 100 இடங்களை தாண்டாது, 200 இடங்களை தாண்டாது என்று பிரச்சாரம் நடக்கிறது. ராகுல் காந்தியோ 140 கோடி மக்கள் கொண்ட இந்தியாவில் 140 இடங்கள் தான் பாஜகவுக்கு கிடைக்கும் என்கிறார். தமிழக டிவி விவாதங்களில் நடுநிலையாளர்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் என்று வருபவர்கள் அங்கு அத்தனை சதவிகிதம் வாக்கு குறைந்தது, இங்கு இத்தனை சதவிகித போலிங் ஆகியுள்ளது, இதனால் யூபியில் BJPக்கு 20 சீட்டு குறையும், மத்திய பிரதேசத்தில் 10 சீட்டு தான் கிடைக்கும், கர்நாடகாவில் 5 சீட்டு தான் கிடைக்கும், மேற்கு வங்கத்தில் கிடைக்காது என்றெல்லாம் அள்ளி வீசி வருகிறார்கள். ஆனால் களம் அறிந்தவர்கள் மௌனமாக சிரிக்கிறார்கள். இந்த நிலையில் ஒரு தனியார் டிவிக்கு பேட்டியளித்த தமிழகத்தில் விடியல் ஆட்சி உருவாக காரணமாக இருந்த பிரசாந்த் கிஷோர் கூறுகிறார், பாரதத்தில் இந்த முறையும் BJP தனிப்பெரும்பான்மை பெறும். மோடி அரசுக்கு எதிரான எந்த அலையும் நாட்டில் இல்லை. 2019 கிடைத்த அதே அளவு அல்லது அதைவிட அதிகம் இடங்கள் இந்த முறையும் கிடைக்கும். ஐந்தாவது கட்ட தேர்தல் முடிந்த பிறகும் BJPக்கு ஆதரவான நிலைதான் உள்ளது. மோடிக்கு பெரிய சவால்கள் இல்லை. ஓட்டு சதவிகிதத்தையும் தேர்தல் முடிவையும் இணைக்கும் ஒரு உதாரணமும் இதுவரை இல்லை. வாக்கு சதவிகிதம் குறைந்தது என்று கூறும்போதும் பெரிய அளவில் குறையவில்லை. ஸ்டுடியோவில் அமர்ந்து கொண்டு அலை இல்லை என்றெல்லாம் சிலர் பேசி வருகிறார்கள். மோடி தோற்பார் என்று எதிர்க்கட்சிகள் கூறுவது போரில் வெற்றி பெறுவதற்கான தந்திரங்கள் தான். ராகுல் அமேதியை கைவிட்டது மிகப்பெரிய தவறு. மோடிக்கு எதிராக வாரணாசியில் ராகுல் களம் இறங்கி இருக்க வேண்டும். பிரியங்கா அமேதியில் 18 நாட்களும் சோனியா ஒரு நாளும் பிரச்சாரம் செய்தார். ஆனால் இவர்கள் யாரும் வாரணாசிக்கு பிரச்சாரத்துக்கு செல்லாதது ஏன் என்று பிரசாந்த் கிஷோர் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் உறுதியாக கூறுகின்றார், பாஜக கடந்த தேர்தலில் பெற்றதை விட அதிக இடங்களை பெற்று ஆட்சி அமைக்கும் என்று. இந்த நிலையில் அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல அரசியல் ஆலோசகர், அரசியல் ஆய்வாளர் மற்றும் விமர்சகர் இயான் ஆர்தர் பிரிம்மரும் இதே கருத்தை கூறியுள்ளார். ஒரு ஆங்கில நாளிதழுக்கு அவர் அளித்த பேட்டியில், இந்தியா பொருளாதாரத்தில் சிறப்பாக உள்ளது, பாராளுமன்ற தேர்தலில் பாஜக 305 இடங்களை வெல்லும், இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு, தேர்தல் நியாயமாகவும் வெளிப்படையாகவும் தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படுகிறது, மோடியின் நிலையான சீர்திருத்தத்தின் பின்னணி, வலுவான பொருளாதார செயல்திறன் ஆகியவற்றால் 2030 இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாகும் என்று தெரிவித்துள்ளார். ஆக களம் அறிந்தவர்கள், அரசியல் நிலை தெரிந்தவர்கள், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும், பெரும்பான்மையுடன் வரும் என்று உறுதியாக சொல்ல, தமிழகம் போன்ற சில மாநிலங்களில் மட்டும் டிவி விவாதங்களில் அரசியல் வல்லுநர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் 200 இடங்கள் கிடைக்காது, 100 இடங்கள் கிடைக்காது என்றெல்லாம் பேசி வருகிறார்கள். நாள் நெருங்கிவிட்டது. விரைவில் தேர்தல் முடிவுகள் தெரிய வரும். தொடர்போம். ungal hireesh.